ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமா அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குன்னு பார்க்கலாம். அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்கும்னு நம்ம பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறதும். அதனால வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம போயிருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோடு சந்தாரராக மாறாத புதிய அன்பர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்துல செவ்வாய், சந்திரன், புதன், சூரியன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் பழைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. பழைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்காக நீங்கள் முயற்சிகள் மேற்கொண்டால் அது உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட்டை இன்னைக்கு ஏற்படுத்தி தருங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா இப்பொழுது பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதனால அலுவலக பணிகளில் உங்களுக்கு கெத்து கூட்டக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை மாணவர்கள் கல்வியில் இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். அதற்கு உண்டான நல்ல பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. அதனால இந்த யோகமான தினத்தை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் உங்களது அலுவலக பணிகளிலும் மிகச்சிறந்த வேகம் கூடுங்க. துரிதமாக உங்கள் காரியங்களை முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. இந்த தினம் நீங்கள் எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. வியாபார வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்குங்க. வியாபாரத்துல தன லாபம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. அதனால எல்லா விதமான வியாபாரமும் இன்றைய தினம் சிறப்பாக நல்ல ஒரு வெற்றி நடை போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நல்ல செய்திகள், வெற்றிகரமான செய்திகள் எல்லாமே வீடு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களது சிறப்பான செயல்பாடுகள் காரணமாக அலுவலகத்திலும் சரி, உங்களது வியாபாரத்திலும் சரி, அல்லது சமூக நிகழ்வுகளிலும் சரி நீங்கள் ஒரு கெத்தாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் இன்னைக்கு நீங்க அதிகமான புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள். உங்களுக்கு உத்தியோகத்துல கேட்ட சலுகைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்க சலுகைகள் வேண்டிய சலுகைகளை கேட்டு பெற்றுக்கொள்ள சரியான தருணம் இதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு மாற்றினத்தவர்களுடைய ஒத்துழைப்பு கூட இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாளுங்க. உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும் அப்படின்னா திருமணங்கள் போன்ற சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கு இப்பொழுது தகுந்த தருணம் காலம் கூடி வந்திருக்குங்க. ஸோ இந்த தருணத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக காணப்படுதுங்க. அதற்காக நீங்கள் கொஞ்சம் முயற்சிகள் செய்தால் போதும். சுபகாரிய ஏற்பாடுகள் எல்லாமே நீங்க தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கு அது அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இன்னைக்கு அமைந்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
எப்படிலாம் உங்கள் சேமிப்பை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான முயற்சிகளுக்கு எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அதனால உங்கள் சேமிப்பை உயர்த்துவதற்காக இன்றைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சின்ன சின்ன சிக்கல் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த புரிதல் கண்டிப்பாக இன்னைக்கு தேவைங்க. புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள என்ன பண்ணணும்னா உட்காந்து பேசுங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். புதிய புதிய நபர்கள் நிறைய பேர் இன்னைக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல புதிய நபர்கள் மூலமாக நல்ல உதவிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால உங்க சேவிங்ஸ் குறித்த எண்ணங்கள் உங்களுக்கு சிறப்பாக இன்னைக்கு மேலோங்கும். அதை நீங்க சிறப்பாக செயல்படுத்த முடியுங்க. எனவே உங்களது சேமிப்பு குறித்த புதிய திட்டங்களை பற்றி நீங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டு அதில் இன்வெஸ்ட் பண்றதுல கொஞ்சம் நீங்க ஆர்வம் செலுத்துங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்படி சூப்பராக இருக்குங்க. புதிதாக வருமானம் ஈட்டணும் அப்படின்னா அந்த மாதிரியான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வந்து சேரும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. உங்களுடைய செயல்பாடுகள் அதிகமான செல்வாக்கை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். தேவையில்லாத சிந்தனைகள்லாம் மனசுல வச்சுக்க கூடாதுங்க. சாத்தியமில்லாத தேவையற்ற சிந்தனைகள் மனசுலேருந்து இன்னைக்கு ஒழிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனக்குறந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. ரொமான்ஸ் வாழ்வில் சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து போகலாம். அதனால காதல் வாழ்க்கையில நீங்கள் வந்து எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அதை கட்டி நீங்க ஓட தேவையில்லைங்க. காதல் அப்படின்றது உயிரிலே கலந்த ஒரு உணர்வு. அதனை இன்றைய தினம் நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. இருந்தாலும் சின்ன சின்ன சிக்கல்களை நீங்கள் சந்திக்கும் போது கொஞ்சம் நிதானத்துடன் அதை ஃபேஸ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் நீங்க ஏதாவது சூழ்நிலையை கண்டு பயந்து ஓடுனீங்க அப்படின்னா அது மோசமா இன்னும் பின்தொடர்ந்து வருங்க. அதனால எதிர்த்து நின்று உங்களது பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் வியாபாரிகள் உங்களை அதிகமாக ஈர்க்கக்கூடிய சில முதலீடுகள் குறித்து நீங்க ஆழமாக விசாரித்து நீங்க முதலீடுகளை மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக பெறுங்க. நீங்க யாருக்காவது வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி தகுந்த ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. நீங்களா வா வாக்குறுதிகளை அள்ளி வீசிட்டீங்க அப்படின்னா பின்னாடி அதை நிறைவேற்ற முடியாமல் போகும்போது உங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படலாங்க. அதனால இன்னைக்கு பொறுமை தேவை. இன்னைக்கு அதிகமாக நீங்க வந்து சாப்பிட்றதோ அல்லது குடிக்கிறதோ கூடாதுங்க. அதன் மூலமாக ஒரு சிலருக்கு உடல்நல கோளாறு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உணவுகளை வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்துக்காம தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அற்புதமான ஒரு நாள்ங்க. பண வரவுகள் அதிகரிக்கும், சேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக சமாளிப்பீங்க. உங்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கும். நல்ல புகழ் கொடுங்க. உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் எப்படி பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் இரண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று க்ரீம் கலர், ஒன்று ஒயிட் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பழைய பிரச்சனைகளுக்கு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பிரச்சனைகளை உங்களால் நீக்கிக் கொள்ள முடியும். நீங்கள் எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த புரிதல் அதிகரிக்க நீங்க உட்கார்ந்து பேசுறது நல்லதுங்க. கண்டிப்பாக புரிதல் இருந்தால்தான் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறும். அதை புரிஞ்சுக்கோங்க. புதிய நபர்கள் அறிமுகங்கள் இன்னைக்கு நிறைய கிடைக்குங்க. புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கிறது. இன்றைய தினம் கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு வருமானங்கள் ஈட்டிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி நேரத்துல வரவுகள் காரணமாக இங்க சேவிங்ஸ் வந்து அதிகமாக ஈடுபடுத்திக் கொள்வீங்க. சேவிங்ஸ் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்கள் எல்லாமே நீங்குங்க. சின்ன சின்ன சிக்கல் வந்தாலும் அதெல்லாத்தையும் நீங்க சிறப்பாக சமாளிப்பீங்க. அலுவலக பணிகள் உத்தியோகஸ்தர்கள் உங்க காரியங்களை சீக்கிரமாக துரிதமாக முடிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க காணப்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல வேகமான காரிய வெற்றிகளை பெற்றுத் தருங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.